எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் இன்று ஒரு அற்புதமான லேகியத்துடன் சந்திக்கலாம். இந்த லேகியம் நாற்பத்தாறு தாது சக்தி கொண்டது. நாற்பத்தாறு பொருள்: அஸ்வகந்தா, சாலாமிசிறி, சப்பத் மிசிறி, நீர்மூழ்கி வித்து, ஜீலாஜித்து, தண்ணீர் விட்டான் கிழங்கு, கல்நார். அது இல்லாமல் விதை ஐட்டங்கள்லாம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு, அக்ரூட்டு, வெள்ளரி வித்து, வெண்பூசணி வித்து, இப்படியாக விதை ஐட்டங்களையும் வேறு ஐட்டங்களையும் நம்ம வீட்டில் தயார் பண்ணுற நெய், ஒரிஜினல் தேன் ஐட்டங்களையும் இது இதில் சேர்த்து அரைக்கிறோம். அது சந்தான பாக்கியம் இல்லாதவங்க, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இந்த கவுண்டிங் கம்மி, விதை அணுக்கள் கம்மியாக இருக்கிறதால குழந்தை இல்லைன்னுவாங்க. அப்பேற்பட்ட இதுவெல்லாம் போக்கி நிறைய விதைகளை சேர்த்து உங்களுக்கு சந்தான பாக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான லேகியம் தான் இந்த நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம். இந்த கையில் ஒட்டவே ஒட்டாது, நம்ம எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் கையில் ஒட்டாது. அவ்வளோ நல்ல அற்புதமான பதத்தில் ரெ ரெடி பண்ணுறது. இந்த புடபாகம், எடைபாகம், கைபாகம் இப்படியாக அரைத்து தரக்கூடிய அற்புதமான பொருள் தான். நிறைய பேருக்கு இந்த குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் பிறந்திருக்குது. அப்படி ஒரு அனுபவத்தில் எங்கள் குருநாதர் மாயா சித்தா மாயா சித்தர் கற்றுக் கொடுத்த வித்தியை இந்த பாரம்பரியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக செஞ்சுன்னு இருக்கோம். லேசான விஷயம் கிடையாது. அதே கைப்பக்குவம், அதே இடப்பக்குவம், அதே புடப்பக்குவத்தோடு தயார் பண்ணக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம். இதை பாலில் ஒரு ஸ்பூன் பா சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கினாக்கா காலை மாலை அந்தி சந்தி இரு வேளையும் சாப்பிட்னு வந்தீங்கன்னாக்கா இந்த சந்தான பாக்கியம் கிடைப்பதற்கு வழிவகுக்கிறது. ஆணுக்கு தான் மெயினாக இந்த விந்து அணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னுவாங்க. அதை விந்து அணுக்களை அதிகமாக்கி குழந்தை பாக்கியமும் சந்தான பாக்கியம் தரக்கூடிய அற்புதமான தகுதி படைத்த இந்த நாற்பத்தாறு தாது புஷ்டி லேகியம். அது இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். வயசாயிடுச்சுனாக்கா இந்த மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, இப்படி உடலுக்கு துன்பம் தரக்கூடிய வலிகளை போக்கியும் நமக்கு தாது புஷ்டியை தந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான லேகியமாக விளங்குகிறது இந்த நாற்பத்தாறு தாது புஷ்டி லேகியம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர், ஸ்ரீ மாயா சித்தா கிளினிக், திருமூலர் வர்ம சிகிச்சை மையம், சேஷனாராவ் தெரு, ஆற்காடு. கீழே கான்டாக்ட் நம்பர் தரேன். வெளியே வேணுன்றவங்க ஜிபே பண்ணிட்டு கூட கொரியரில் வாங்கிக்கலாம். நே இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து முளை காம்ப்ளெக்ஸில் கேட்டாக்கா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி உடனே கொடுத்துருவோம். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். சிவாய நம.